இப்போ தான் சொல்லுக்குள்ளே என்ட்ரு ஆகிறோம். சொல்லுன்னு என்னன்னு பார்த்தோம். ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ. எழுத்தோட வகையெல்லாம் பார்த்துட்டோம், வகை தொகையெல்லாம் முடிச்சாச்சு. ஓர் எழுத்து தனித்து நின்றோ அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து நின்றோ பொருள் தரணும். அதான் வந்து சொல். அதை தான் பார்க்க போகிறோம். சொல்லோட இன்னொரு வார்த்தை தெரிஞ்சுக்கிட்டோமா? என்ன வார்த்தை? மொழியினால சொல்லு தான் குறிக்கும். அதான் அங்கே பார்த்துட்டு மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி. அதாவது சொல்லின் முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள், சொல்லின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள், வராத எழுத்துக்கள் எல்லாம் பார்த்தோம். நால் வகை சொற்கள். தனித்து நின்று பொருள் தரும் சில எழுத்துக்கள். தனித்து நின்று ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தரும். ஆமாவா? இவ்வாறு பொருள் தருபவை சொல் எனப்படும். அது பாருங்க, ஈ, ஈனா இது அந்த பூச்சி, பூ தெரியும் நமக்கு. மை, மைனா என்ன? கலரு. கல், இதெல்லாம் ஓர் எழுத்து. இதெல்லாம் தான் ஓர் எழுத்து ஒரு மொழி அப்படிம்பாங்க. தனித்து வந்து பொருள் தருது. அப்போ சொல்லு, சொல்லுக்கு இன்னொரு வார்த்தை என்ன? மொழி. ஓர் எழுத்து ஒரு மொழி. அது மாதிரி கொஞ்சம் லிஸ்ட் இருக்குது, அது பார்த்துக்கோங்க. அது கேட்பாங்க, அதுலேருந்து கொஸ்டின் கட்டாயம் வரும். கல் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து, கடல், தங்கம், இதெல்லாம் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்து. ஓகேவா? ரைட். இலக்கண அடிப்படை சொற்கள். இலக்கண அடிப்படையில் பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிச்சொல் என நான்கு வகைப்படும். பெயர் சொல் வார்த்தையில் அர்த்தம் இருக்குது பாருங்க. இடைச்சொல், உரிச்சொல் பார்ப்போம். பெயர் சொல் ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல். பெயரை குறிக்கும். பெயர் சொல்ல வகைகள் இருக்குது, அதில் போய் பார்ப்போம். பெயர் சொல்ல வகைகள் இருக்குது, அங்கே போகும்பொழுது புரியும். இங்கே சும்மா பாருங்க. பாரதி, பள்ளி, காலை. காலையெல்லாம் பெயரா சார்? ஆமாம் சார், பெயர் தான். பார்ப்போம். கண்ணு, நன்மை, ஓடுதல். நன்மை பெயரா சார்? ஆமாம். ஓடுதல் சார் செயல் இல்லை சார். ஓடுதல் பெயர் சொல். எப்படி சார்? பார்ப்போம். ஓகேவா? ரைட். வினைச்சொல், பெயர் சொல், இதெல்லாம் பெயர் சொல். அடுத்து வினைச்சொல், செயலை குறிக்கிறது. வா, போ, எழுது, விளையாடு, வினைச்சொல். வினைச்சொல்னா கட்டாயம் கட்டளையாக இருக்கும். ஓடு, ஓடுன்னு சொன்னால் இங்கே வந்துடும். ஓடுதல் அப்படின்னா அங்கே போயிடும், பெயர் சொல்ல போயிடும். புரியுதா? ஓடுனா அங்கே வரும் வினைச்சொல், கட்டளை வாக்கியமாக இருக்கும். வாக்கியம் இல்லை, கட்டளை சொல். அந்த மாதிரி ஓடுதல்னு வந்தால் எங்கே வந்துடும்? அங்கே வந்துடும். அடுத்தது இடைச்சொல்.
இடையில வரும். பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் சார்ந்து வரும் சொல். தனித்து வராது. பெயர் சொல்லையோ அல்லது வினை சொல்லையோ சார்ந்து வரும். அதுக்கு பேர் தானே அது இடைச்சொல். தனித்து இயங்காது. அந்த தனித்து இயங்காதுன்னா தனித்து வராது. தனித்து வந்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு உம், தந்தையும் தாயும். தந்தையும் தாயும் இரண்டு பெயர் சொல்ல இணைக்குது உம். அதான் இடைச்சொல். இடைச்சொல் என்னது? பெயர் சொல்லையோ வினை சொல்லையோ சார்ந்து வந்தால் அதானது வினைச்சொல். சாரி, இடைச்சொல், வினைச்சொல்ன்ட்டேன். பெயர் சொல்லையோ சாரி வினை சொல்லையோ சார்ந்து வந்தால் இடைச்சொல், தனித்து வந்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு உம், மற்று, ஒருவர். சரியா? மற்றொருவர், மற்ற கூட்டல் ஒருவர், மற்றொருவர், மற்று, மற்றொன்று, மற்றவை, அந்த மாதிரி. ஐ, திருக்குறளை, திருக்குறள், திருக்குறளை. எதுக்கு அப்படின்னாக்கா இடைச்சொல் வருதுனாக்கா ஒரு வாக்கியம் எழுதும் பொழுது வாக்கியம் என்னென்ன சொற்றொடர், ஒரு சொல்லையும் இன்னொரு சொல்லையும் இணைத்து எழுதுறது முக்கியமானது, புரிஞ்சு வச்சுக்கோங்க. இதை இடைச்சொல் கேட்பாங்க, பார்ப்போம், வரும் பின்னாடி வரும் சொல்கிறேன். அடுத்து உரிச்சொல், பெயர் சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த. இங்கிலீஷில் என்னம்மா சொல்லுவாங்க இதுக்கு பேர்? அட்வர்பா? யார் இங்கிலீஷ் லிட்ரேச்சரு? இதுக்கு பேர் அட்வர்பு. தன்மையை மிகுதிப்படுத்த. அட்வர்பு தானே இங்கிலீஷில்? நீங்களும் மெட்ரிகுலேஷனா? Right. Add something to the verb and
Additional verb sir, additional
அதான் ஆட் சம்திங் டு the அல்லது additional information to the noun and verb. அதான் வந்து என்னது? அட்வெர்ப். ஆமாம் தானே?
noun வராது சார்.
வரும், நவுனுக்கும் வரும், நவுனுக்கும் வரும். ஆமாம், எக்ஸ்பிளைன் பண்ணும். அட்வெர்ப், அட்ஜெக்டிவ் நவுனுக்கு.
அதாவது நவுன் ப்ரொனவுன் வராது.
பாருங்கள், இன்னொரு தடவை அட்வெர்பு போய் பாருங்கள், பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள். அடுத்தது மிகைப்படுத்தி, மிகுதிப்படுத்தி கூறுவது. நகரம் ஓகே, மாநகரம்னா பெரிய நகரம். பையன் நல்ல பையன், சரியா? அந்த மாதிரி. சாலை சிறந்தது ஓகே, சிறந்ததுனா சிறந்தது தான். சாலை சிறந்தால் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னா மா சாலை இதெல்லாம் வந்து என்னது? உரிச்சொல். அப்போது பெயர் சொல்லையும் வினை சொல்லையும் மிகைப்படுத்தி சொல்வதற்காக வர்றது அவற்றினுடைய தன்மையை. சிறந்ததுனா முடிஞ்சு போச்சு, அது சாலை சிறந்தது, ரொம்ப ரொம்ப சூப்பர்ப்பா, ரொம்ப தங்கமான பையன்பா, ரொம்ப தங்கமான பையன்பா, அந்த மாதிரி. குட்டு, வெரி குட், குட்டுனா நல்லது, வெரி குட்னா அர்த்தம் அது மாதிரி. ஓகேவா?
அவ்வளோதான். அப்போது இப்போ தான் சொல்லு ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். சொல்லுன்னா என்னென்னு பார்த்தோம். சொல்லோட 4 வகை என்னென்ன? பெயர் சொல், வினைச்சொல். இங்கிலீஷில் சொல்லணும்னா பெயர் சொல்லுக்கு என்னது? நவுனு. வினைச்சொல்லுக்கு வெர்பு. ஓகேவா? அடுத்து இடைச்சொல். இடைச்சொல்லுக்கு என்ன சொல்லுவான்? கன்ஜெக்ஷன். கன்ஜெக்ஷன் இணைப்பவை. சரியா? நான் இங்கிலீஷ்லாம் படிக்கலை, தமிழில் இருக்குது. தமிழில் பார்த்தோம்னா அது நான் வந்துடும். அடுத்தது உரிச்சொல். வினைச்சொல்லையோ பெயர் சொல்லையோ என்ன பண்ணுது? அவங்களுடைய தன்மையை மிகுதிப்படுத்தி கூடுவது தான் அது உரிச்சொல். நால்வகை சொற்களை வகைப்படுத்துக. வளவன், ஓகேவா? தங்கையும் மாநகர பேருந்தில் ஏறினர். வளவன், தங்கை எல்லாம் என்னது? உம் உம் தான் இடைச்சொல். உம் உம். வளவன் பெயர் சொல், தங்கை பெயர் சொல், மாநகரம் பெயர் சொல், பேருந்து பெயர் சொல். வர இருங்க, உரிச்சொல் இந்த மாதான் உரிச்சொல். ஓகேவா? வளவனும் தங்கையும் அதுதான் இடைச்சொல். உம் உம்னு வருதுல்ல, அதுதான். அது ஃபுல்லாக சேர்த்தக்கூடாது நீங்கள். உம் உம்னு வருதுல்ல, அதுதான் உரிச்சொல். ஓகேவா? உம் இதில் வரக்கூடிய உம் உம் தான் உரிச்சொல். வளவனும் முன்னானும் வளவனும் அவனையும் சேர்த்து உரிச்சொல் ஆக்கிட்டீங்க நீங்கள். ஹலோ, இதில் உள்ளே இருக்கக்கூடிய உம் உம்மு தான் உரிச்சொல்.
இல்லை சார், உம்மன் தனியாக பொருள் தராது, பொருள் தராது.
ஆமாம் ஆமாம், அதான் உரிச்சொல்.
அப்படிங்கும்போது வளமுங்கிற
மாநகரம், மாநகரம் மா
அது கூட சேர்த்து
நகரங்கிறது என்னது? பெயர் சொல். மா அப்படிங்கிறது என்னது?
மாநகரம்.
உயிர் சொல். இது ரெண்டு உம் உம்ங்கிறது இடைச்சொல். பேருந்தில், பேருந்துங்கிறது என்னது? இல் இருக்குல்லங்க, பேருந்தில், அதான் இடைச்சொல். இல் பேருந்து, பேருந்து பெயர் சொல். இல் வருதுல்ல, அது வந்துட்டு இடைச்சொல். ஏறினர் வினைச்சொல். ரைட். நாள்தோறும் திருக்குறளை படி. இங்கே வரக்கூடிய நாள் அப்படிங்கிறது என்னது? பெயர் சொல். தோறும், தோறும் அதான் வந்து என்னது? இடைச்சொல். தோறும். திருக்குறளை படி, திருக்குறள் பெயர் சொல். லை வருதுல்ல, இடைச்சொல். படி வினைச்சொல். ஆர்டர் வந்தால் தானது வினைச்சொல். ஏழைக்கு உதவுதல், இந்த இக்கு வருதுல்ல, அது இடைச்சொல். ஏழை வந்துட்டு என்னது? பெயர் சொல். உதவுதல் தல் பெயர் சொல். உதவு அப்படின்னா தான் வினைச்சொல். உதவுதல் அப்படி வந்துட்டு என்னது? பெயர் சொல். சாலச் சிறந்தது, சிறந்தது பெயர் சொல். சால உரிச்சொல். என்றார் ஆசிரியர். என்றார் ஆசிரியர். ஆசிரியர் வந்து பெயர் சொல். இது வந்து என்னது? வினை சொல்லா? என்றார். ஆமாம். இடைச்சொல்லை எழுதுக. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று அவர் சொற்கேட்டல் அல்லு. மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்று, இதெல்லாம் வந்து என்னது? இடைச்சொல். சொல் வகை அறிந்து பொருந்தா சொல்லை வட்டமிடுக. நாலு வகை சொல் பார்த்தோம்ல, அதில் வித்தியாசம் இருக்கும். படித்தால், ஐ, மற்று, கு, இதெல்லாம் வந்து என்னது? இடைச்சொற்கள். படித்தால், படித்தால் பெயர் சொல். படி அதான் வினைச்சொல். படி புரிஞ்சுதா? இப்போ தானே சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, விட்டுட்டீங்க அதை. கட்டளை இதாக வரணும். படி. சரி, படித்தால்னு வந்தானது. அடுத்தது மதுரை பெயர் சொல். கால், சித்திரை, ஓடினான் பார்த்தீங்களா? பெயர் சொல். சித்திரை இதெல்லாம் பெயர் சொல். கால் இதுதான் என்ன வரும்? இடைச்சொல்லாக வரும். இதெல்லாம் வந்துட்டு பெயர் சொல். கால் இடைச்சொல். சென்றால், வந்த, சித்திரை, நடந்து. சென்றால், வந்த, வானா வினைச்சொல், வந்த பெயர் சொல், நடந்து பெயர் சொல், சித்திரை பெயர். அப்புறம் சென்றால் தான் இதில் வருது. ஓடினான், படித்தால். சரி, இது மட்டும் இருக்கட்டும். மா, ஐ, உம், மற்று. இதில் என்னது? உம், உம்மா, மா. ரைட். உம்மு, ஐ, மற்றெல்லாம் வந்து என்னது? இடைச்சொல். மா மட்டும் தான் என்னது? உரிச்சொல். இங்கே மட்டும் கொஞ்சம் இடிக்குது. வந்த, சித்திரை, நடந்து. பார்ப்போம். இதோட இது ஓவர். இப்போ என்ன பார்த்தோம்? சொற்கள். சொல்லுன்னா என்ன? நாலு வகை சொற்கள். ஓகேவா? பெயர் சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்.